ஒரு பைசா கூட செலவே இல்லாமல் இது போல் ஆரோக்கியமாக செஞ்சு கொடுங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க எல்லோருமே திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு இது ரொம்ப சுவையாக இருக்கும். இதை செய்கிறதுக்கு துளி கூட எண்ணெய் நெய் எதுவுமே தேவையில்லை. வெறும் 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட Dhakshan Dhakshi Kitchen-ஐ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுப்பில் இது போல் ஒரு சீஞ்சட்டி எடுத்து வச்சுட்டு மிதமான தீயில வச்சு சூடு பண்ணிவிட்டு 2 கப் அளவுக்கு சக்கோட்டை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிதமான தீயிலேயே வச்சுட்டு இந்த சக்கோட்டை நல்லா வேகிற வரைக்கும் இது போல் வறுத்துடுங்க. இப்போ சக்கை சீசன், எல்லார் வீட்லேயுமே சக்கை வாங்கியிருப்பீங்க. வாங்கிட்டு இந்த மாதிரி சக்கோட்டை இருக்கும், அது தூர போடாமல் இது மாதிரி ஹெல்த்தியாக லட்டு செஞ்சு கொடுங்க. எல்லோருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், கொஞ்ச நேரத்துக்கு இதை இந்த மாதிரி வறுத்துட்டே இருந்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி தோலெல்லாம் லைட்டாக வெடிச்சு இருந்த மாதிரி இருக்கும். இந்த பக்கம் வர வரைக்கும் இதை நல்லா வறுத்துக்கோங்க. மிதமான தீயில வச்சு வறுத்துடுங்க. அப்போ தான் இது எல்லாமே அழகாக வெந்து வரும். சக்கோட்டையை இந்த மாதிரி வறுத்தெடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இடையிடையாக மூடி போட்டு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு இடையா மூடியை திறந்துட்டு லைட்டாக கிண்டி விட்டு மூடி போட்டு எடுத்தீங்கன்னா இந்த சக்கோட்டை எல்லாமே அழகாக முழுமையாக வெந்து இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டுடும். இந்த அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கு அப்புறமா ஒன்று மட்டும் எடுத்து கையால் இந்த மாதிரி நசுக்கி பாருங்கள். தோல் தானாக உறிஞ்சு வரும். மென்று சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா மாவு மாதிரி இருக்கும். அந்த பக்கம் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எல்லாத்தையுமே நல்லா ஆற விட்டுடுங்க. இப்போது இது கூட இனிப்புக்காக நான் கருப்பட்டி சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் கருப்பட்டிக்கு பதிலாக சர்க்கரை சேர்த்தும் செய்யலாம். இது போல் துண்டாக இருக்கிற கருப்பட்டியில் 1.5 துண்டளவுக்கு கருப்பட்டியை பொடியாக இடிச்சிட்டு அது கூடவே கொஞ்சமாக தண்ணியையும் சேர்த்துக்கோங்க. தண்ணியும் சேர்த்துட்டு அடுப்பில் வச்சுட்டு இந்த கருப்பட்டி முழுமையாக கரைகிற வரைக்கும் கலந்து விட்டு கொதிக்க வச்சுக்கோங்க. தண்ணி ரொம்ப அதிகமாக சேர்த்துட வேண்டாம். ஒரு அரை கப்பு போல் தண்ணி சேர்த்துக்கிட்டா போதும். இதுக்கு வந்து பாகுபதம் தேவையில்லை. இந்த கருப்பட்டி இந்த அளவுக்கு நல்லா கரைஞ்சதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் ஆற விட்டுடுங்க. இப்போ வந்து சக்கோட்டை வந்து வறுத்து வச்சுருந்தோம்ல, அதுவும் நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து விரலால் தேய்ச்சிங்கன்னா தோல் நல்லா ஈஸியாக வந்துடும். உடச்சி பார்த்தீங்கன்னா உள்ள நல்ல மாவு மாதிரி இருக்கும். இந்த பக்கம் வர வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கணும். இப்போ எல்லா சக்கோட்டையுமே இந்த மாதிரி தோலை உரித்து எடுத்துட்டு வச்சுக்கோங்க. இதை வந்து நம்ம வேக வச்சும் எடுத்துக்கலாம். வேக வைக்கிறதுக்கு தோலை உரித்து எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வறுத்தீங்கன்னா தோலை உரிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போது ஒரு மிக்சி ஜாரில் இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சக்கோட்டையை போட்டுட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. மொத்தத்தையும் ஒரே நேரத்தில் அரைச்சிடாதீங்க, அரைப்படுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிங்கன்னா அழகாக அரைப்பட்டுடும். கொஞ்சம் ரவை பக்குவத்துக்கு கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சிட்டு இது மாதிரி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. நான் எடுத்து வச்சுருந்த சக்கோட்டை வந்து 3 பேட்சாக அரைச்சி சேர்த்துருக்கேன். இப்போ அரைச்சி சேர்த்த இந்த சக்கோட்டை பொடி கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க.
கூடவே இதோட 1லேருந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு சுக்கு பொடி சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட பொடி இல்லைன்னா சுக்கு இருந்துச்சுன்னா சக்கோட்டை அரைக்கும் போது ஒரு துண்டு அளவுக்கு சுக்கை சேர்த்து அரைச்சிக்கோங்க. கூடவே வாசனைக்காக கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ அரை கப் அளவுக்கு தேங்காயை லைட்டாக ஈரப்பதம் போகிற வரைக்கும் வறுத்துட்டு இதோடையே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ இது எல்லாமே ஒன்று சேர வர வரைக்கும் லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்ததுக்கு அப்புறமா நடுவில் இந்த மாதிரி குழி மாதிரி எடுத்துகிட்டு நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்கோம்ல கருப்பட்டி, அதை வந்து ஒரு அரிப்பில் சேர்த்து இந்த மாதிரி வடிகட்டி சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பாதியை சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா மீதி இருக்கிற பாதியையும் மறுபடியும் வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இந்த பாகு வந்து உங்களுக்கு பத்தலைன்னா நீங்கள் கொஞ்சமாக வெது வெதுப்பான தண்ணி சேர்த்துக்கலாம், பச்சை தண்ணி சேர்த்துக்க வேண்டாம். இது மாதிரி எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா கையால் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சர்க்கரை பாகு வந்து கொஞ்சம் லைட்டாக வெது வெதுன்னு இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கைக்குள்ளே வச்சுட்டு நல்லா அழுத்தம் கொடுத்து பால் மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. நல்லா அழுத்தம் கொடுத்து உருட்டிக்கோங்க. இந்த மாதிரி ஒன்று ஒன்றையாக உருட்டிட்டு தட்டில் எடுத்து அடுக்கி வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக ஆரோக்கியமான சக்கோட்டை Laddu ரொம்ப சுலபமாக செஞ்சுருக்கோம். கண்டிப்பாக இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ஏற்கனவே நம்ம சேனலில் வேக வச்சு எப்படி செய்யணும்னு செஞ்சுருக்கேன். அந்த டேஸ்ட்டும் இந்த டேஸ்ட்டும் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இப்போ இதை நான் உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா சாஃப்டாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நீங்கள் 2-3 நாள் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடலாம், கெட்டு போகாது. அவ்வளோதாங்க. இந்த Laddu recipe உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi Kitchen-ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.